சுத்தி வைண்ணா, சுத்தியும் காலைல வெயிட்டு, காலைல வெயிட்டு, அந்த கட்டையை வைய.
வெயிட்டு வெயிட்டு வைக்க வேணாம், வெயிட்டு வைக்க வேணாம். ம் காலைல வெயிட்டு வேணாம்,
யார் நீ? சும்மாரியா?
வெயிட்டு தாங்க மாட்டோம்.
ஓ, நல்லா ஆக்ட் பண்றாரு.
தம்பி காலையில எழுந்தா போன் பண்ணுவானே, என்ன எங்கண்ணா இருக்கா? நானா நான் ரெண்டு இருக்குண்ணா, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லி தம்பியலே எவனடா கூட்டு போவேன் நானுமே.
யோ, அடக்கம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
சரி, நான் எப்படி சும்மா இருப்பேன்? ஏய் எப்படா நான் அவனை பார்ப்பேன்?
ஆ, ஏற்கனவே ஒரு ஆளை கூட்டு போய் முடிச்சு விட்டேன். இங்க பாரியா, அவன் குழந்தை குட்டியை பாரியா, எவ்வளவு கஷ்டத்துல நிக்கிறாங்க.
இதே மாதிரி கூட்டு போய் கூட்டு போய் சரக்கடிச்சு சரக்கடிச்சு முடிச்சு விட்டாரு.
கொஞ்ச நேரம் சும்மாரியா, அடக்கம் பண்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் சும்மாரியா. மூசி
தலை யாருப்பா? நீங்க வாங்க வாங்க,
வாடா தம்பி, போலாம், வாடா வாடா வாடா.
ஆ, நான் இருங்கண்ணா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சும்மா இருங்கண்ணா, அடக்கம் பண்ணி முடிச்சிடறோம், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். கம்முன்னு.
பத்தாயிரம் ரூபா காசு வாங்கினான், கொடுக்கவே இல்லை. நான் எதுவுமே கேட்கல. எப்போ நட்புக்குள்ளே என்ன அப்படின்னு விட்டேன்.
எல்லா போயிருங்க. அந்த ஆளை கூட்டு போங்க அப்படியே.
ஏ நானும் போறேன்டா, ஏ நானும் போறேன்டா, ஏ ஐயா நானும் போறேன், விடுங்கடா.
ஏய், நான் கம்முன்றுண்ணா. ஏய் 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 கம்முன்றுண்ணா.
ஏ தம்பி விடுங்கடா, நானும் போறேன். நான் உன்ட்ட ஏ அவன்ட்டு போறேன்டா.
ஏய் வேணாண்ணா. ஏய் கம்முன்றியா?
ஏ தம்பி விடுங்கடா. நான் ஏ அப்பா விட்டாங்க நெருப்புடா.
ஏ உரா.
அப்ப பில்டப்புக்கு தான் நானும் போறேன் நானும் போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. விட்ட உடனே ஐயோ ஐயோ, இவங்க டீம் சூப்பரா பண்றாங்க எல்லாருமே. இவங்க டீமை பாருங்க, செம்மையா பண்றாங்க. அப்படியே நம்ம வீடியோவும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நம்ம பயோல வந்து யூடியூப் சேனல் லிங்க் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பாருங்க. தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுங்க. பாய்.